Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நல்ல டேஸ்டியாக சூப்பராக வாயில் வச்சதும் கரைஞ்சி போகிற மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். பொட்டுக்கடலை இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் 1/4 லிட்டர் அளவு இருக்கிற கப்பில் 3/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை மிதமான சூட்லேயே நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை. ஜஸ்ட் அது வந்து பொட்டுக்கடலை சூடு ஏறுனா போதும், அந்த அளவுக்கு வறுத்தா போதும். நம்ம இந்த மாதிரி நல்லா வறுக்கும்போது இதை நம்ம அரைக்கும் போது நல்லா பவுடர் ஆகும். அதே மாதிரி இதோட பச்சை வாசனையும் இருக்காது. அதுக்காக தான் நம்ம வறுக்கிறோம். இப்போ அதை வறுத்ததை ஒரு தட்டில் கொட்டிட்டு இது கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஈரம் இல்லாத மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் பொட்டுக்கடலையை போட்டுட்டு இது கூட இப்போது நல்ல டேஸ்ட்டு ஒரு ஃப்ளேவருக்காக 2 பூஸ்ட் பாக்கெட் எடுத்திருக்கேன். 5 ரூபாய் பூஸ்ட் பாக்கெட். இதை வந்து நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். பூஸ்ட்டு சேர்க்கறதுனால நல்ல ஒரு ஃப்ளேவரும் நல்ல ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும். நீங்கள் வந்து பல்காக வாங்கி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா சரியாக ஒரு அரை கப் அளவுக்கு பூஸ்ட்டு எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ பூஸ்ட்டு சேர்த்துட்டு இந்த பொட்டுக்கடலையும் பூஸ்ட்டையும் நல்லா வந்து ஃபைனாக வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு பொட்டுக்கடலை குருணை குருணையாக இருக்குன்னா ஜல்லடையில் கொட்டி ஒரு தடவை சலிச்சுட்டு கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை பவுலில் சேர்த்துட்டு இது கூட அரை கப் அளவுக்கு வாசனை இல்லாத எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி இதை நல்லா கலந்துக்கோங்க, கட்டிகள் இல்லாமல். இந்த மாதிரி நம்ம கலந்துட்டு செய்யும்போது கிளறதுக்கு கட்டி இல்லாமல் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு இப்போ அடுப்பில் பேன் வச்சுட்டு நம்ம எந்த அளவு பொட்டுக்கடலை எடுத்தோமோ அதே அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை, அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். சர்க்கரை நல்லா முழுமையாக கரைஞ்சிட்டு இந்த மாதிரி நுர மாதிரி கொதிக்கும்போது கரண்டியால் எடுத்து கையில் தொட்டு செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி விரலுக்கு இடையில ஒரு கம்பி பதம் வரணும். இந்த மாதிரி பதம் எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து ஸ்வீட் வந்து கட் பண்ணுறதுக்கு கரெக்டாக வரும். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நம்ம கலந்து வச்சுருக்க மாவு கலவை எடுத்து ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஊற்றிக்கிட்டே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்படியே நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துலேயே நல்ல ஒரு கெட்டியான பதத்துக்கு மாறும். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கெட்டியாக மாறி அங்கங்கே பபிள்ஸ் வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம இது கூட அரை கப் அளவுக்கு நெய் சேர்க்கணும். நெய் வந்து மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. மொதல் ஒரு பாதி அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவு எல்லாமே நல்லா நெய்யை இழுத்துக்கும். இந்த மாதிரி நல்லா இழுத்ததுக்கப்புறமா மீதி இருக்க நெய்யையும் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ நல்லா கை விடாமல் கலந்து விட்டாச்சு. இப்போ பாருங்கள், நல்ல ஒரு கெட்டியான பதத்துக்கு வந்திருக்கு. ரொம்ப நேரம் வந்து கிளறக்கூடாது, ரொம்ப கெட்டியாயிடக்கூடாது. இப்போ இந்த ஸ்டேஜில் இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து ஒரு சின்ன தட்டில் ஊற்றி பாருங்கள். தட்டில் இருந்து வலியாமல் அப்படியே நிற்கணும். இதுதான் பதம். ஸோ இந்த பதத்தில் டக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உடனே டக்குன்னு எடுத்து ஒரு தட்டில் வந்து ஊற்றிக்கோங்க. முதலையே தட்டில் எண்ணெய் தடவியோ இல்லை பட்டர் பேப்பரையோ போட்டு வச்சுக்கோங்க. தட்டில் ஊற்றும் போது இந்த மாதிரி உங்களுக்கு விழுகணும் பதம். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஸ்வீட் வந்து சாஃப்டாக இருக்கும். ரொம்ப மாவு கெட்டியாக இருந்ததுன்னா ஹார்டாயிரும். அந்த பதம் மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ தட்டில் ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். முழுமையாக இது சூடு ஆறுறதுக்கு அரை மணி நேரம் டைம் எடுக்கும். 10 நிமிஷம் ஆறுனதும் இந்த மாதிரி ஒரு வளையம் இல்லை அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்க சின்ன கப்பு இல்லை பெரிய டம்ளர் எடுத்துக்கோங்க. இதை வச்சு நம்ம வந்து இதுக்கு ஷேப் வந்து கொடுத்துர்லாம். இந்த மாதிரி உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ண விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து பர்ஃபி மாதிரி ஸ்கொயராக கூட கட் பண்ணிக்கலாம். முழுமையாக சூடு ஆறுறதுக்கு முன்னாடி நம்ம கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுக்கும்போது ஈஸியாக எடுக்க வரும். அதுக்காக தான் நம்ம இப்போ கட் பண்ணி விடுறோம். இப்போது இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறமா இது நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம கட் பண்ணியிருக்க பகுதியில் இந்த மாதிரி வச்சு அழுத்தி எடுத்திங்கன்னா அழகாக உங்களுக்கு வந்துடும். பாருங்கள், அவ்வளோதான். சூப்பராக நல்ல டேஸ்டியாக வாயில் வச்சது கரைஞ்சி போகிற மாதிரி நல்ல ஒரு பூஸ்ட் ஃப்ளேவரில் சூப்பரான ஸ்வீட் வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு 15 நாள் வரைக்கும் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் Surya's Kitchen subscribe பண்ணிக்கோங்க. Thank you.